மக்களே, அரசியல் என்பதே மிகப்பெரிய சதுரங்க வேட்டை தான். ஸோ அந்த சதுரங்க வேட்டையில் எப்போ காய் நகர்த்தணும், எப்போ செக் வைக்கணுங்கிற மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் மட்டும்தான் அதில் ஜெயிச்சு காட்ட முடியும். ஸோ அந்த வகையில் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் உண்மையாமே MGR ஆட்சியை வழங்கிருமா, இல்லை MGR அளவுக்கு ஜெயிச்சிருவாரா, இல்லை வந்து விஜயகாந்த் அளவுக்கு முதல்லயே பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட பத்து பதினோரு பர்சன்டேஜ் வாங்குவாரா, இல்லை அதை தாண்டி வாங்குவாரா, இல்லை கமல் மாதிரி காணாமல் போயிடுவாரா? ஸோ அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவல்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதில் முதல்ல வந்து விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ரென்த், அதாவது பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிற ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை பார்த்துடலாம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம Tamil A to Z for you சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன் பை ஒன்னாக பல சுவாரஸ்ய தகவல்கள் தினம் தினம் வரும். tvk சார்பாக ஒரு ஜென்ரலான அரசியல் நிகழ்வுகளும் சினிமா நிகழ்வுகள் என்டர்டைன்மெண்ட் எல்லாமே வரப்போகுது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல விஜய் அவர்களோட மாஸ்டர் பிளான் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் முறையாக வந்து சட்டசபை சந்திக்க போகிறார். ஸோ அந்த சுவாரஸ்யமான மாஸ்டர் பிளான் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் பலம் என்ன பலவீனம் என்னன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை பார்த்துடலாம். பலம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு எல்லாரும் பொதுவாக சொல்ற மாதிரி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் இருக்கு. ஒன்றரை ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சாருன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ஆயிருக்கு. ஸோ இவ்வளவுதான் அப்படிங்கிறது இல்லை. நல்ல விவரம் தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும் விஜய் அவர்களின் அரசியல் நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ எடுத்தவங்க இல்லாமல் ஒரே நைட்டில் வர மாதிரியான இதெல்லாம் இல்லாமல் ஒரு பாட்டை போட்டால் அதில் அப்படியே வந்து சிஎம் ஆயிடலாம் அப்படிங்கிற வசனமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாமல் கிராஜுவலாக விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து அதுக்கப்புறமா ஒன்ஸ் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த மக்கள் இயக்கத்தை தான் அப்படியே வந்து மாவட்ட செயலாளர்களாக மாற்றுறாங்க. சரி, சிம்பிளாக யோசிச்சிங்கன்னா விஜய் அவர்களோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சீமான் அவர்கள் எடுத்துக்கலாம். ஸோ பெருசாக மாவட்ட செயலாளர்கள் வந்து எல்லா தொகுதிக்கும் போட்டு அப்படியெல்லாம் பண்ண மாதிரியே தெரியல. ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு ஓ கட்சினா மாவட்ட செயலாளர்கள் இப்படிங்கிறது இப்போ இப்படி இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த மாவட்ட செயலாளர்கள் முக்கியம். ஸோ பொதுக்குழு செயற்குழு கூட்டம் ஏன்னா என்ன, ஸோ இந்த மாதிரியான பல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்களுக்கு விஜய் அவர்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதே தெரிய வருது. ஸோ அது வரைக்கும் என்னன்னா பெருசா அரசியல்னா இப்படிதான் இருக்கு அப்படின்னு இளைஞர்கள் தள்ளித்தான் இருந்தாங்க. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து ஒவ்வொன்றா கத்துக்கிறாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய லாபம் தான். அரசியல்ல மாவட்ட செயலாளர்னா என்ன, அதனுடைய பலம் என்ன, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் சுவாரஸ்யமா கத்துக்கிறாங்க. ஒரு விஷயம் பிடிச்சி நம்ம ஒன்று கத்துக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படியெல்லாம் இருக்கா, மாவட்ட செயலாளர் வருஷம்னா பொதுக்குழு செயற்குழு கூட்டணுமா, ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் இந்த மாதிரி அரசியல் மயப்படாத இளைஞர்கள் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம தல அஜித் அவர்கள் இருக்காங்க. அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டார். ஓகேங்களா? அவர் அரசியல் விருப்பம் இல்லை, அவர் அரசியலுக்கு வரப்போகிறதும் இல்லை, மேபி ஃபியூச்சரில் என்னன்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ க அந்த கட்டமைப்பையே கலைச்சிட்டார். ஓகேங்களா? ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் மன்றத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக மாற்றி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன அவங்கவுங்களால நல்லதை செய்ய முடியுமோ அந்தந்த தொகுதியில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, இருபது முப்பது வருஷமா அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் அபிஷியலா அரசியல் கட்சியா இல்லாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை மக்கள் இயக்கமா அன்அபிஷியல் அரசியல் கட்சியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஒன்னே ஏழு வருஷம் ஆக போகும்போது திடீர்னு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் எந்த மாவட்ட செயலாளரும் கிட்டத்தட்ட போட்ட மாதிரியே தெரில. ஸோ எலெக்ஷன் வர்றப்போ வந்து நான் இப்போ இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா பாதிக்கு பாதி நூற்றி பதினேழுல பெண்கள், நூற்றி பதினேழுல ஆண்கள் அப்படின்னு சொல்லி எப்படி எப்படி பொதுவாக வந்து அங்கே ஜென்ரலாக நிற்க வைக்கிறாங்க. ஸோ அப்படி நிற்க வைக்கிற ஒரு கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவல் ஆகி இன்னைக்கு எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்காங்கிறது அது உண்மையுமே பாராட்டுக்குரியது. அந்த பணம் கொடுக்காம வாங்குறாங்கும் போது அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி கட்டமைப்பெல்லாம் பண்ணாமையே இவ்வளோ வாங்குறாங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே பொறுமையாக கவனித்திட்டு போறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பவே வந்து ஆரம்பத்திலேயே வந்து ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றினாரு. அதுக்கப்புறம் விஜய் மக்கள் இயக்கத்தை இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் இதாக மாற்றிருக்காங்க. அவங்க அடுத்து வந்து பூத்து லெவலில் வந்து இது பண்ண போறாங்க, அதாவது ஸ்ட்ராங் பண்ண போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு திமுக அதிமுக மட்டும்தான் பூத்து லெவலில் ஸ்ட்ராங்கான இது இருக்கு. ஸோ அதையே வந்து இப்பவே வந்து ஆரம்பத்திலேயே பூத் லெவலில் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூறு பூத்துக்கிறதுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் பூத் இது போட்டு அரசியல் மையப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இதாயிடுது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜய் அவர்கள் வந்து ஏதோ சாதாரணமாக வந்துட்டு போகணும்னு இருக்காம தன்னோட கெரியர் உச்சத்தை தூக்கி வீசிட்டு கடைசி படமான ஜனநாயகத்தை முடிச்சுட்டு வர்றாருங்கும் போது பூத் லெவலில் இப்போவே போடுறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? லைஃப் லாங் வந்து இனிமேல் அரசியல் தான். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக அதிமுக அப்புறம் அந்த பூத் கமிட்டியில் இருக்கிற விஷயம்தான் ஸ்ட்ராங்கிறத வந்து சீமான் கட்சி ஆரம்பிக்கும் போது தெரியல. மெஜாரிட்டியான இளைஞர்களுக்கு வந்து அப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்கு மட்டும் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சப்ப தெரிஞ்சிருக்கலாம். பட் வந்து இளைஞர்கள்கிட்ட இந்த பூத் லெவல்ல இதாகிறது, பூத் லெவல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற விஷயம்தான் வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஓ இப்படியெல்லாம் இருக்குங்கிறதே ஒன் பை ஒன்னா கத்துக்கிறாங்க. ஸோ அதுவே வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. இளைஞர்கள் வந்து ஒரு அரசியல் ஆர்வம் வந்து அதுக்கு வசப்படுறது, ஓகேங்களா? ஸோ மிகப்பெரிய பலம்னு பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்களோட கூட்டம் தான். திமுக எதிர்ப்பு, அதாவது திமுக எதிர்ப்பு மீன்ஸ் என்னன்னா ஆளுங்கட்சி இப்போ என்னவா இருக்கு பார்த்தீங்கன்னா திமுக. ஸோ திமுக எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாரு. அதே சமயத்தில் ஆளும் தரப்பான ஸ்டேட்ல திமுகவையும் சென்ட்ரல்ல பிஜேபியும் ஒரு சேர தைரியமாக எதிர்க்காரு. சமீபத்தில் பேர் சொல்லியே எதிர்த்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பலமான ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி ஆல்ரெடி வந்து அஞ்சு வருஷம் ஆண்டு இப்போ நாலு வருஷம் முடியும் போது ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமாக வேலை செய்யும். ஸோ அதுக்கான எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே பயங்கரமாக இதாகும். அதை அறுவடை செய்யறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் கையில் எடுக்கிறாரு. தெளிவாக வந்து என்ன சொல்றாருன்னா, ஆளும் திமுக மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டு, இப்போ இது டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்தது அந்த விஷயமாகட்டும், ப்ளஸ் மணல் கொள்ளை எத்தனையோ இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கு. ஸோ இவ்வளவு இதையே வந்து ஓப்பனாக எதிர்க்காரு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஓப்பனாகவே தைரியம் எதிர்க்காரு. ஏன்னா அந்த கட்ஸ் இருக்குல்ல, அந்த கட்ஸ்லாம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க இளைஞர்கள். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய பலம். பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஐம்பது அறுபது வருஷமா ஆண்ட கட்சி, அது இல்லாமல் வந்து ஒரு ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு, ஒரு கொள்கை ரீதியாக. ப்ளஸ் அதே மாதிரி இப்போ எப்படி விஜய் ரசிகர்கள் முப்பது வருஷமா நாங்கள் வந்து இருக்க, எப்படி நான் விஜய் விட்டுட்டு நான் வேற எதுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரியே திமுக அதிமுகவிலையும் அந்த கோர் ஓட்டு இருக்கு. ஸோ அந்த கோர் ஓட்டை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ம உடைக்கிறதோ இல்லை மனசை மாற்றி ஓட்டு தன் வசம் இழுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. என்ன பண்ணாலும் அவங்க ஊழலே பண்ணாலும் சரி, அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் சரி, நான் வந்து திமுகவுக்கு தான் போடுவேன், நான் வந்து அதிமுகவுக்கு தான் போடுவேங்கிறது அந்த கோர் ஓட்டை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதில் விஜய் அந்த கோர் ஓட்டு இருக்கிற பர்டிகுலர் தொகுதிகள் எல்லாமே ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படி. அது ஒன்று. ப்ளஸ் அதே சமயத்தில் இந்த கம்யூனல் பேஸ்டு பெல்ட் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ பார்த்தா எக்ஸாம்பிளுக்கு Kongu belt plus south belt. இங்கே வந்து கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகம் இருக்குது. ஸோ அதே மாதிரி சவுத் பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா தேவர் சமூகம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த கம்யூனல் பேஸ் பண்ண ஓட்டு அதான் பேக் போகணும். என்னதான் வந்து ஜாதி மதம் இல்லை, நாங்கள் சமூக நீதி எல்லாமே வந்து அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனல் பேஸ்டு ஓட்டு வந்து என்ன பண்ணாலும் அது இருக்குதான் செய்யுது. ஸோ அந்த இடம் வந்து அந்த ஸ்ட்ராங்கான கம்யூனல் பேஸ் இருக்கிற இடங்கள் வந்து வேணா இளைஞர்கள் கிட்ட வேணா ஒரு மாற்றம் தெரியல. அதாவது இளைஞர்கள் வந்து என்னதான் கம்யூனிட்டியில சேமால இருந்தாலும் அவனவன் பிழைக்கத்தான் பார்க்குறான், இந்த கம்யூனிட்டிக்காக வந்து இன்னும் பெரிய இது இல்லை. ஏன்னா நல்லவன் கெட்டவங்கிறது வந்து எல்லா சமூகத்திலையும் இருப்பாங்க. ஸோ அப்போ இளைஞர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவனுக்கு ஃபுல்லாக நல்லதான் பண்ணுவேன், கெடுதலே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் மைத்து அப்படிங்கிற ஃபேக்டெல்லாம் வந்து நம்புற மாதிரியான இளைஞர்கள் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் சுய அறிவு இருக்குது, அதெல்லாம் இருக்கிறனால ஸோ அப்படி யோசிக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் தான் ஸ்ட்ரென்த்துங்கும் போது இப்படி மாறுது. அதே சமயத்தில் கொஞ்சம் அப்பா அப்பா வீட்லேயே பார்த்தீங்கன்னா அப்பா மகன் இருக்கும்போது மகன் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ அந்த கோர் ஓட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் மாறாது. அவங்க அந்த கட்சி என்னதான் ஊழல் பண்ணாலும் சரி, என்னதான் மக்களுக்கு இது பண்ணாலும் சரி, நான் திமுக தான். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்கள், தமிழக வெற்றி கழகத்தோட சுவாரஸ்யமான நிகழ்வுகள் மட்டும் இல்லாமல் அரசியல் களம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறதையும் ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட் நியூஸு எல்லாமே வந்து நம்ம சுவாரஸ்யமாக பேசலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம Tamil A to Z for you சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற சுவாரஸ்யமான தகவல்கள் தினம் தினம் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.